கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. பொதுவாகவே கன்னியை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி கன்னி ராசி. கன்னி ராசியில் வேணால் பாருங்கள், நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா தொண்ணூற்றி எட்டு பேர் பெருசாக பேசவே மாட்டாங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷம் உங்களை க்ளீனாக பார்த்துட்டு நீங்கள் யார் அப்படிங்கிறத அவங்க கண்டிப்பாக வந்து அவங்களே வந்து இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இப்போது கன்னி ராசியில் புதன் இல்லை அப்படின்னா இயல் இசை நாடகத்துறையே இருக்காது, ஒரு க்ரியேட்டிவிட்டி ஃபீல்டே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கன்னிக்கு மீனத்தில் வரக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கண்டக சனியாக வராரு. ஏழாம் இடத்துல சனி அப்படின்னும் பொழுது சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா ரெண்டு விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். முதல் விஷயம் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய லைஃப் பார்ட்னர், ரெண்டாவது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர், அவங்க கூட ஒரு மன ரீதியான சில குழப்பங்கள். இன்னொன்று நம்ம சைலண்ட்டாக புகையுது அப்படின்னும் பொழுது சைலண்ட்டாக சில விஷயங்கள் நடக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை தாண்டி வரணும் அப்படின்றதுக்காக வெளிப்படையாக இருக்கணும். இப்போது ஒரு கன்னிராசியில் ஒரு ஆண் இருக்காங்க அப்படின்னா நான் வந்து போன மாதம் சொன்னனேம்மா நான் அவங்கள பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலே சொன்னனேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு லேடியை போயிட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா யார் அவங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டே இருக்கும். அப்போது இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா கூட போன மாதம் சொன்னனேம்மா அந்த கிளைண்ட்டு அவங்கள பார்க்க போகிறோம், அவங்கக்கிட்ட ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட போகிறோம், பிஸ்னஸ் ரீதியாக நாங்கள் பல முடிவுகள் எடுக்க போகிறோம் அப்படின்றத உங்களுடைய ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா, கன்னிராசியில் ஒரு பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கணவன்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வராது. ஆனால் சனி பகவான் ஏழாம் இடத்துல பெரிய ஆட்டத்தை ஏற்படுத்த முடியாது. அப்படி இல்லைன்னா இந்த பரமபத ஆட்டத்தெல்லாம் காமிச்சு கொடுத்துருவாரு. அப்போது வெளிப்படையாக நீங்கள் இருக்கணும். ரெண்டாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் எதுவாக இருந்தாலுமே ஒரு கலந்த ஆலோசனை செஞ்சு முடிவு பண்ணணும். அப்போது நீங்கள் கலந்து எடுக்கிற ஒரு முடிவுக்கு ஒரு ப்ரூஃபும் நீங்கள் வச்சுருக்கணும். நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க, நானும் ஒத்துக்கிட்டோம், ரெண்டு பேரும் முடிவு பண்ணி தான் இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக ஒரு முறைக்கு பத்து முறை நம்ம சொல்லும் பொழுது சனி பகவானால் பெருசாக கெடுக்க முடியாது. அதே மாதிரி ஒரு பயணம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பயணத்தில் ஒரு கவனம் வேணும். வெளியே போகாமல் இருக்க முடியாது. எப்பயும் வெளியே போவோம் வருவோம் அப்படின்னும் பொழுது நம்ம கொஞ்சம் கவனமாக வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கண்டக சனி குடும்பத்தில் ஏழாம் இடத்துல இருக்கிறதால குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஒரு பயணம்னா அந்த பயணத்தில் சில விதமான இடையூறுகளையும் இன்னல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார். அது வந்து சுய ஜாதகத்தில் நம்மளுடைய தசாபுக்தி நல்லா இருக்குது, கிரகம் கிரகங்கள் நல்லா இருக்குது அப்படின்னும் பொழுது பெரிய பிரச்சனை கிடையாது, எல்லாருக்கும் கிடையாது. இந்த ஒரு விஷயம் வர்றதுக்கு மட்டும் பிரச்சனை இருக்குது. மற்றபடி காசு பணம் தொழில் இதெல்லாம் வந்து ஒன்றுமே கெடுக்க மாட்டார். நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருப்பீங்க, கவலைப்பட வேணாம். அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துல குரு பகவான். பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது பத்தாம் இடம் வந்து தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வரும் வரும்பொழுது தொழில் குருங்க. அப்போது பத்தில் குரு அப்படிங்கிறது ஒரு இக்கட்டான சுருன்னு தான் சொல்லுவாங்க. அப்போது பத்தில் குரு வந்து பதவி பறி போயிடுமோ அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. உண்மை அப்படிலாம் கிடையாது. பதவி பறி போகும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஜாதகத்திலேயே குரு சரியா இல்லை அப்படின்னா மட்டும்தான் சான்ஸ் இருக்குது. ஜாதகத்தில் குரு ஒரு நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னும் பொழுது ஒரு வாய்ப்பே இல்லை, நீங்கள் கவலைப்படவே வேண்டாம், வேலையில் பிரச்சனை வராதுங்க. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்கு மேலே குருவினுடைய பார்வை அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து ராகு கேது. ராகு கேது அப்படின்னும் பொழுது இப்போ பத்தில் குரு வந்து நம்ம பதவி பறிபோவோம் அப்படிங்கிறத ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த வேலை விட்டுட்டு வேற ஒரு நல்ல வேலை, அந்த வேலை பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சமான வேலையாக இருக்கும். நிறைய பேர் வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். சுய ஜாதகத்தில் குரு வந்து ஒரு நல்லா இல்லாத இடத்துல இருந்தால் தான், பொதுவாக வந்து கிரகங்கள் நல்லா இல்லாத இடம் அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு தான். முக்கியமாக எட்டு அதுதான் வந்து ரொம்ப ஒரு டார்கெட் பண்ணும். அந்த இடத்துல இல்லை அப்படின்னா பெருசாக வந்து நெகட்டிவ் அப்படிங்கிறது கிடையாது, கவலைப்பட வேண்டாங்க. அதுக்கப்புறம் ராகு கேது. ராகு பகவான் வந்து ஆறாம் இடம், ருணரோண சத்ருஸ்தானம். அப்போது அந்த இடத்துல ராகு பகவானின் குருவினுடைய பார்வை இருக்கிறதால நிறைய பேருக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருந்தால் மாறிடும். கடன் இருந்தால் கடனை கண்டிப்பாக அடைப்பாங்க. கோடி கணக்கில் கடன் இருக்குது அப்படின்னாலுமே அத்தனையுமே இந்த வருஷத்தில் அடைச்சிடுவான் அப்படி கிடையாது, பெருமளமாவது அடைப்பாங்க. சிறிய அளவு கடன்னா முழுசுமே அடைச்சிடுவாங்க. அந்த மாதிரியான வந்து இடத்துல தான் குரு பார்வை படுதுங்க. எதிராளிகள் எதிரிகள் யாராவது இருந்தாலுமே அவங்க வந்து காணாமல் போயிடுவாங்க. பெருசாக கன்னிக்கு வந்து நிறைய எதிரிகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேசணும், பழகணும், பகச்சிக்கணும், அப்போ தான் எதிரிகள் இருப்பாங்க. கன்னி வந்து கொஞ்சமே நிறைய புரிஞ்சு நடந்துப்பாங்க. அப்போது அமானுஷ்யமான விஷயத்தில் கன்னிக்கு நிறையவே ஈடுபாடு இருக்கும். பொதுவாக இன்வெஸ்டிகேஷன் குரூப்லலாம் இருக்காங்க அப்படின்னா சின்ன ஒரு டிஷ்யூ இருக்குன்னா அந்த டிஷ்யூ வச்சு நிறைய க்ரைம் சீன் அவங்களே க்ரியேட் பண்ணுவாங்க. அதில் ஒன்று வந்து உண்மையான க்ரைமுக்கு மேட்ச் ஆகும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அதில் வந்து கரெக்டாக எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு அதில் இருக்க உண்மையை கண்டுபிடிப்பவங்க தான் கன்னிராசிக்காரங்க. அதனால் பெருசாக எதிரிகள் வந்து இருக்க மாட்டாங்க. அதையும் மீறி மறைமுக எதிரிகள் யாராவது இருந்தாலுமே காணாமல் போயிடுவாங்க. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் மோட்ச விரயஸ்தானம், அயன சயன போஜனஸ்தானம். இந்த இடத்துல கேது பகவான் இருக்கிறதால நிறைய பேருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம், தெய்வ வழிபாடுல ஒரு ஈடுபாடு, ஃபாரின் டூர் போகிறது, வெ வெளிநாட்டில் இருக்கக்கூட கோவிலை போயிட்டு நம்ம பார்த்துட்டு வரணும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கவலை வேண்டாம். கண்டக சனி அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக நீங்கள் யோசிக்க வேண்டாம். கண்டக சனி ரெண்டு விஷயத்தை தான் டார்கெட் பண்ணுவார். ரெண்டு விஷயத்தை நம்ம எப்படி தாண்டி வர்றது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். கண்டக சனியாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதுக்கான ஒரு பரிகாரம் நம்ம பார்க்கலாம். பொதுவாக சனி பகவானை நம்ம சாந்தப்படுத்தணும் அப்படின்னா சிவன் வழிபாடு உன்னதமான வழிபாடாக இருக்கும். இப்போ கன்னிராசி அன்பர்கள் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா திருவண்ணாமலை கிரிவலம் அப்படிங்கிறது சனி பகவானை மட்டும் இல்லை, பொதுவாக ஏழு கோள்கள் தான் ஒன் இருக்குது. ஏழு கோள்களுக்கு தான் பாவம் அப்படின்னு ஜோதிடத்தில் இருக்குது. ரெண்டு கோள்களுக்கு வந்து பாவம் இல்லை, அவங்களுக்கு தனியான இடம் கிடையாது. நிழல் கிரகங்கள், நாக கிரகங்கள், அதே மாதிரி சாயா கிரகங்கள் சொல்லுவாங்க. அந்த ரெண்டு கிரகங்கள் தான் ராகு கேது. பாம்பு கிரகங்கள் இவங்களை வந்து அசுபராக தான் பாவிக்கிறாங்க. அந்த கிரகங்களும் ஆக ஒன்பது கோள்களும் யார் ஒருத்தர் திருவண்ணாமலை கிரிவலம் வராங்களோ அவங்களுக்கு நட்பு கிரகங்களாக மாறுறதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். நிறைய பேர் பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா எல்லா கிரகங்களும் ஈசனை வழிபாடு பண்ணும் பொழுது சாந்தமடைவாங்க. அதுக்கும் மேலே பார்த்தோம் அப்படின்னா கோளூர் பதிகைன்னு ஒரு பதிகை இருக்குது. அந்த பதிகத்தை நீங்கள் படிச்சுட்டே வரும் பொழுது அப்போது கோள்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, மாணிக்க வாசகரே சொல்லியிருக்காருங்க. அப்போது கோளூர் பதிகம் யார் ஒருத்தவங்க படிக்கிறாங்களோ அவங்க படிச்சுட்டு அவங்க காலத்தை நீங்கள் ராகு காலத்துலேயும் செய்யலாம், யம காலத்துலேயும் செய்யலாம். இவ்வளோ பெரிய நல்ல வேலையாக இருந்தாலுமே பொதுவாக மக்கள் என்ன சொல்லுவாங்க, படிக்காதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அந்த நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க கோளூர் பதிகத்தை. அப்போது இந்த பதிகத்தை நீங்கள் படிக்கும் பொழுது நவகிரகங்களுடைய வாய்க்கட்டு மந்திரம் கிடையாது, அத்துணை நவகிரகங்களும் ஈசனுக்கு கட்டுப்பட்டவர்கள். அப்போ யார் ஒருத்தர் கோளூர் பதிகத்தை படிச்சுட்டு நேரம் காலம் சந்தர்ப்ப சூழ்நிலை நல்லவங்க கெட்டவங்க நாலு நட்சத்திரம் அங்காளி பங்காளி யாரை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேலை சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. கண்டிப்பாக இது உண்மைங்க. இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விஷயத்தை பண்ணும் பொழுது ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் போவீங்க. நீங்கள் குரு வழிபாடு கூட பண்ணலாம். வியாழக்கிழமை தோறும் பண்ணும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு பகவானுக்கு உங்களுடைய அதாவது பெருமான் சிவபெருமான் கோவிலில் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு வெள்ளை மூக்கால்லையே முன்னாடி நாளே ஊற வச்சுட்டு அதை ஒரு மாலையாக கோர்த்து நீங்கள் போய் போயிட்டு குரு பகவானுக்கு சாத்துங்க. சாத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நெய் விளக்கு ஏற்றலாம். அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எத்துணை கர்மாவாக இருந்தாலுமே, இன்றைக்கி நீ அடிபட்டு இறக்கணும் அப்படின்னு இருந்தாலுமே கோளூர் பதிகம் நீங்கள் பாராயணம் பண்ணும் பொழுது ஒரு சிராய் போட்டு நீங்கள் மீண்டு வருவீங்க. கண்டிப்பாக இது உண்மைங்க. இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்குங்க. இப்போது கன்னிராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு பரிகார பரிகார ஸ்தலத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா திருவெங்காடில் இருக்கக்கூடிய புதன் ஸ்தலம். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு உச்சமடையக்கூடிய ராசி, அதுக்கு மேலே உங்களுக்கு நிறைய நல்லது செய்யக்கூடிய இடம் திருவெண்காடில் இருக்கக்கூடிய புதன் ஸ்தலம். அப்போது நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதுக்கு மேலே திருவெண்காடு புதன் ஸ்தலத்தில் புதன் சன்னதிக்கு போகும் வழியில் அங்கே நீங்கள் ஈசனை அகோரமூர்த்தியாக இருக்கக்கூடிய நீங்கள் ஈசனை வழிபடும் பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். அவரை பார்த்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு பயணத்தால் ஏற்படக்கூடிய ஒரு தொல்லை, ஒரு விபத்து அப்படின்னும் பொழுது நம்ம பிரயாணத்தில் கவனம் அப்படின்னு சொல்லிட்டு வா ஒரு வார்த்தை சொன்னோம் இல்லையா, அந்த விஷயத்தை அகோரமூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவன் வந்து பார்த்துப்பாரு. அதை பண்ணும் பொழுது உன்னதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.